வணக்கம். Palani Vinayaka ஜோதிடம் MP Aranganathan, Gajamukhan astro TV சேனலுக்காகவும் Palani Vinayaka ஜோதிடம் அஸ்ட்ரோ டிவி சேனலுக்காகவும் நம்ம ஜோதிட பதிவுகள் போட்டு வர்றோம். அந்த அடிப்படையில் இன்று இந்த நம்ம வருட பலன்கள் மாத பலன்களாக இப்படிங்கிற போன பதிவு போட்டிருந்தோம். இப்போ குறிப்பாக திசைகள் எப்படி வேலை செய்யும் இப்போ அப்படின்னு சொல்லி ஒரு பதிவு. எந்த ஜாதகமாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு கிரகங்கள் 1, 5, 9 இருந்தால் அந்த கிரக திசை நன்றாக உங்களுக்கு பலன் கொடுக்கும். அது பாவரோ சுபரோ எதை பற்றி நீங்கள் கவலை இல்லை. அது எந்த கிரகமாக இருந்தாலும் சரி, இப்போ ராகுவாக இருந்தாலும் சரி, கேதுவாக இருந்தாலும் சரி, சனியாக இருந்தாலும் சரி, செவ்வாயாக இருந்தாலும் சரி, 1, 5, 9 கிரகங்கள் இருந்தால் அந்த கிரகங்கள் கண்டிப்பாக அந்த கிரக திசையில் நற்பலன்களை தரும். சுபர்களாக இருந்தால் அதிக பலன் கிடைக்கும். அசுபராக இருந்தால் கண்டிப்பாக முக்கால்வாசி நற்பலன்களாக இருக்கும். ஒரு 75% நற்பலன்களாக தான் இருக்கும். தீய பலன்கள் 25% இருக்கும். பாவகிரகங்களாக இருந்தால் 1, 5, 9 லக்கணத்திற்கு நம்ம கணக்கு எடுக்கணும், ராசிக்கு பார்க்கக்கூடாது. அப்போ லக்னத்திற்கு 1, 5, 9 1னா லக்னம், 5னா 5ஆம் இடம், 9னா 9ஆம் இடம். அப்போ 5ஆம் இடம் அப்படி வந்து பூர்வ புண்ணிய ஸ்தானம், 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம். அப்போ லக்னத்தில் இருந்தால், லக்னங்கிறது உயிர் ஸ்தானம், லக்னத்தில் இருந்தால் இந்த பிறவியில் என்ன கிடைக்க வேண்டுமோ அந்த கிரக திசை அவனுக்கு கொடுக்கும் உறுதியாக. இப்ப லக்னத்தில் எந்த கிரகம் இருந்தாலும் சரி, அந்த கிரக திசை நடக்கும் பொழுது இந்த பிறவியில் அவனுக்கு கிடைக்க வேண்டிய அனைத்தும் கிடைத்துவிடும், தடை தாமதம் இல்லாமல். அடுத்து 5ஆம் இடத்தில் கிரகம் என்றால் அது பூர்வ புண்ணியஸ்தானம். பூர்வ புண்ணியம் என்ன? நம்ம முன்னோர்கள், தாத்தா, அப்பாவோட அப்பப்பா, அம்மம்மா, அவங்களுடைய சொத்துக்கள் கண்டிப்பாக கிடைக்கும். 5இல் 5க்குரியவன் இருந்தால், 5ஆம் இடத்தில் மற்ற கிரகங்கள் எது இருந்தாலும் சுபர்கள் இருந்தால் கண்டிப்பா ஒரு 90% பலன்களும், அசுபர்கள் இருந்தால் ஒரு 75% நற்பலன்களும் கிடைக்கும். போராடியாவது கிடைச்சிடும். அப்போ முன்னோர்களுடைய சொத்தை அனுபவிக்கணுமா? 5ஆம் இடத்துல இருக்கிற திசை வரணும், 5ஆம் இருக்கிற கிரக திசை புத்தி வரணும், அப்ப அது கிடைக்கும். 5க்குரியவன் திசையில் 9க்குரியவன் புத்தியில் கண்டிப்பா வேலை செய்யும். 9க்குரிய திசையில் 5க்குரிய புத்தியில் கண்டிப்பா அந்த பூர்வ புண்ணியம் கிடைத்து விடும்.
இதுதான் விதி. அடுத்து 9 கிரகம் வந்தால் பாக்கியஸ்தானம். லக்னத்தில் இருந்தால் இந்த பிறவியில் அனுபவிக்க வேண்டியது, 5 இருந்தால் போன பிறவியில் கிடைக்க வேண்டியது இந்த பிறவி கிடைச்சிடும். 9 இருந்தால் பாக்கியஸ்தானம், நடப்பு என்ன உங்களுக்கு கிடைக்கும் அது கிடைச்சிடும். நீங்கள் செய்த பாவ புண்ணியத்திற்கு தகுந்த மாதிரி பலன் கிடைக்கும். அதுக்கு பேரு பாக்கியஸ்தானம். அப்போ 30 வருஷம் வாழ்ந்தவன் இல்லை, 30 வருஷம் கெட்டவன் இல்லைன்னு சொல்லுவாங்க. அந்த அடிப்படையில் உங்களுக்கு 9 இருக்கும் கிரகங்கள் பாக்கியஸ்தானம். அப்ப அந்த 9ஆம் இடம் தந்தை ஸ்தானம் சொல்லுவோம். தந்தையினுடைய புண்ணியங்கள் இருந்தால் உங்களுக்கு நற்பலன் கிடைக்கும். உங்கள் தந்தை செய்த புண்ணியத்தை அனுபவிக்க வேண்டுமா? 9 இருக்கும் கிரக திசை நடக்க வேண்டும். உங்கள் தாத்தா செய்த புண்ணியத்தின் பலன் அனுபவிக்க வேண்டுமா? 5 கிரகம் இருக்க வேண்டும், அந்த கிரக திசை நடக்க வேண்டும் என்பதுதான் விதி. லக்னத்தில் இருக்கிறதா இந்த பிறவியில் நீங்க அனுபவிக்க வேண்டியது கிடைச்சிடும். அப்போ 1, 5, 9 இருக்கும் கிரகங்கள் திசைகள் நடந்தால் மட்டுமே ஒருவன் டாப் லெவலுக்கு போக முடியும். அல்லது கிரக திசை புத்திகள்லாம் ஒருத்தனுக்கு நல்லது செய்யும். திசைகளை காட்டிலும் புத்திகளுடைய காலங்கள் கம்மி தான். இப்போதானும் சுக்கிர திசை 20 வருஷம். இப்போ சுக்கிரன் வந்து 5லிருந்து சூரியன் 9 இருந்தால் சுக்கிர திசை சூரிய புத்தியில் வேலை செய்யும். அந்த தந்தை வழி உறவு, தந்தை வழி சொத்துக்கள் கிடைச்சிடும். சந்திரன் இருந்தால் தாய் வழி, செவ்வாய் இருந்தால் சகோதர வழி, புதன் இருந்தால் மாமா வழி, ராகுக்கு இருந்தால் அந்நிய வழி, சனி இருந்தால் அநாத சொத்து கிடைச்சிடும். இதுதான் கிரக திசைகள் பலன் கொடுக்கும் முறை. நன்றி, வணக்கம். உங்களுக்கு இருக்கா நீங்க பாருங்களேன்.